எல்லாம் மலிவு, சரியான மீன்.
மலிவா. அப்போ பாப்போம்மா என்ன விலைன்னு பாப்போம்மா.
என்ன விலை கேளுங்க.
அப்போ வந்து கண இது என்ன மீன்? இது என்ன மீன்? அகழி. என்ன இது வந்து அகழி மீன். என்ன விலை? ஒரு ஒரு கிலோ என்ன விலை? ஒரு கிலோ என்ன விலை? எழுநூறுவா. என்ன உங்களை காட்டிலையா? எழுநூறு. இங்கே பெரிய விலை மீன். விலை மீன் என்ன விலை? ஒரு கிலோ என்ன விலை? ஒரு கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு. என்ன ஒரு கிலோ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா விலை மீன். இங்கே பாருங்க எழுநூறுரூவா. இந்நேரம் வந்தபடியாக வந்து உங்களுக்கு மலிவாக தருவேன்.
இது கிலோ ஆயிரம், கிலோ ஆயிரம்.
உயிரோடா உயிரோடான் இருக்கேன். என்ன உயிரோடான் இருக்கேன்.
ஓ, உயிரோட இது கிலோ ஆயிரம், ஒரு கிலோ இருக்கு ஆயிரம் தரலாம்.
இந்த ஒரு என்ன விலை வரும் ஒரு நண்டு? இது கனவை
இது கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு,
கிலோ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தி அறுநூறு.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த இறா. இந்த பெரிய இறா
Audio Jungle.
இது கனவை
இது கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு.
கிலோ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. உறவுகளே வணக்கம். நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் சாவக்கட்டு துறைமுகத்துக்கு தான் வந்தேன். நான் இன்றைக்கு வந்து இரவு நேர மீன் சந்தையை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இன்றைய விலை வந்து மீன்களின் விலைகள் என்ன மாதிரி, நண்டின் விலை, இறால், கணவாயின் விலைகளை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு தாங்க உறவுகளே. வாங்கோ இந்த இரவு நேர மீன் சந்தைக்குள்ளே போய் பார்ப்போம். துறைமுகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நீங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து அராலி வட்டுக்கோட்டை போகிற பக்கமாக வரைக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவக்கட்டு துறைமுகம். சாவக்கட்டு துறைமுகத்திலான் வந்து இப்போ இரவு இது பகல் மீன் சந்தையும் இரவு நேர மீன் சந்தையும் இருக்குது. இப்போ இரவு நேர மீன் சந்தை தான் இன்றைக்கு பார்க்குறோம். பாருங்க வந்து எத்தனையோ பேர் மக்கள் வந்து இரவு நேரத்தில் மீன் வாங்கி கொண்டிருக்கிறேன். நான் இப்போ வந்து பின் பின்னேற சந்தைக்குள்ளே வந்து போகிறேன். பாருங்க வந்து ஆட்கள் வந்து மீன் எல்லாம் பரபரப்பாக வேலைக்கு போகிறார்கள் எல்லாம் வாங்கி கொண்டிருக்கிறேன். வந்து வாங்கி கொண்டு போயின்னு இந்த இந்த பக்கம் வந்து நீங்கள் மீன்கள் வாங்கினா வெட்டி கொள்ளலாம். கணவாய் வந்து உடைச்சு கொண்டு போகலாம். இங்கே பாருங்க ஐயா டைம் வந்து மீன் எல்லா மீனும் இருக்குது.
ஊரா மீன் இதுக்கு இல்லை இருக்கிறதுல வந்து இது பெரிய ஊரா. என்ன விலை ஒரு கிலோ?
ஒரு கிலோ ஆயிரத்தி நூறு.
ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி நூறு நூறு. இந்த கனவா இந்த வெள்ளை இந்த இறாலன்னு இந்த இறால் இந்த ஆயிரத்தி நானூறுரூவா.
ஆயிரத்தி அறநூறு.
இந்த இறால் இந்த பெரிய இறால்
ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு. ரெண்டாயிரத்தி எண்ணூறு இந்த இதில் இருக்கிற பெரிய இறால். அது இந்த இந்த மீன் என்ன மீன்?
இது வேற வேற
வேறு என்ன? இது என்ன விலை ஒரு கிலோ?
ஒரு கிலோ ஆயிரத்தி நானூறு.
ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி நானூறு. வேறு வேறு சின்ன சின்ன மீன் எல்லாம் வெளியே இருக்குது. நேற்று வந்தீங்கன்னு சொன்னாலும் இறால் கனவை நல்ல பெரிய மீன் இருக்குது, மலிவாக வாங்கி கொள்ளலாம்.
ஆ ஓராமலி ஓராமலி ஓராட கனவாட.
அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் மலிவாக வாங்கி கொள்ளலாம். எல்லாம் பெரிய மீன்கள் எல்லாமே இருக்குது. இந்த அன்னையும் வந்து சின்ன சின்ன மீன்கள் வச்சுருக்கார். இது என்ன மீன்? இது ஸ்ரேயான்.
சிறையான்.
என்ன விலை ஒரு கிலோ?
இது அப்படி ஆயிரம் ரூபா போடலாம் அவ்வளோ.
ஆயிரம் ரூபாய். என்ன வளாம ஆயிரம் ரூபாய். எத்தனை கிலோ இருக்கும் வளா மீன்?
ஆ அதான் அப்படி ஒரு ரெண்டு கிலோ கிட்ட.
ரெண்டு கிலோ கிட்டே இருக்கும். என்ன இது வந்து சீலா.
சீலா சீலா இது ரெண்டு பக்கம் அஞ்சூறு ரூபா போடலாம்.
இது என்ன விலை கிலோ? ரெண்டு பங்குமே அஞ்சூறுரூவா.
ஆ அஞ்சூறு.
இந்த இதில் இருக்கிற இந்த பங்கும் இதுவும் சேர்த்து வந்து அஞ்சூறுரூவா. இது வந்து திரளி.
திரளி.
அடுத்து திருவன். இது வந்து திருவன் மீன். என்ன விலை ஒரு கிலோ?
நல்ல மீன், டேஸ்டான மீன்.
என்ன மீன்
இது பெருசாக உண்டு ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறுவா.
வேறு வேணும்? இது வந்து ஒரு ஒரு மீன் விலை வெறும் ஆயிரம் ரூபா வேறு மீன். பெரிய மீன், டேஸ்டான மீன் அப்படியா. இது வந்து பேரையோ கண் கருங்கண்ணி கண்ணாடி பேர்.
கண்ணாடி கண்ணாடி பேர்.
இது என்ன விலை ஒரு கிலோ?
இது ரெண்டு மூணு ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறுவா.
ரெண்டும் வந்து ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சூறுவாய்க்குள்ளே வரும். இந்த மீனும் இருக்கு செவல துள்ளு மண்டை.
துள்ளு மண்டை.
இது என்ன விலை ஒரு கிலோ?
இது கிலோ வந்து எண்ணூறுரூவா ஆயிரம்.
எண் எண்ணூறுரூவாயிருந்து ஆயிரம் ரூபா மட்டும் போகுமே. என்ன அதுக்கேற்ற மாதிரி அப்படியே பார்த்து கொண்டே போவோம். இங்கே வந்து ஐயா இதெல்லாம் வச்சுக்கிறேன். ஐயா நண்டு என்ன விலை?
ரெண்டாயிரத்தி
அஞ்சூறுரூவாயா? இந்த இந்த இது இதுவும் அதே விலை தானோ?
ம்
ரெண்டும் அதே விலை தானே.
நூறுரூவா
இது நூறுரூவா, அவ்வளோ நூறுரூவா. பட் இது வந்து சின்ன ஒட்டிக்கு என்ன?
ஒட்டி
இது என்ன விலை ஒரு கிலோ?
கிலோ வாயில வளர்ந்தாங்க முந்நூறுரூவா.
இவ்வளோ முந்நூறுரூவா.
ம் இது இருநூறுவா.
என்ன இது இருநூறுவா.
பிளாக்கா.
இது அதே மாதிரி இந்த மீன்
இது பால் முட்டான்.
பால் பால் முட்டை.
பால் முட்டான் பால்.
இது என்ன விலை ஒரு கிலோ?
இது அப்படி நானூறுவா முந்நூறுவா.
நூறு.
அவையா
இது விலை விலை மீன் என்ன?
விளம்பு ஒரு கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு.
விலை மீன் என்ன விலை ஒரு கிலோ? ஆயிரத்தி நூறு.
உண்டாக்கு அப்படி ஆயிரத்தி. அக்கா விளம்பேங்க அக்கோ எவ்வளோ அக்கோ.
ஐயா வந்து பாருங்க, வீட்டில் இந்த இரவு நேரத்தில் வந்து மீன் விற்று கொண்டிருக்கா. ஐயா இருக்கிற மீன் எல்லாம் வந்து இங்கே இருக்குங்க.
சரி, இந்த இந்த இடத்துல வந்து பெரிய மீன் வச்சிருக்கிறார். உலை மீன். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீன், அங்கால நண்டும் இருக்குது. ஆனால் இது இது இல்லை, கயல் மீன் இல்லை,
இது திருவன்மை நடுவாத்தல்.
இது வந்து நடுவாதில்லையே. இது என்ன விலை ஒரு கிலோ?
இது நடுவாத்தல், இது சல்லித்திரள்.
இது என்ன விலை ஒரு கிலோ?
இது அஞ்சூறுரூவா. இது முழம் நானூறு.
அஞ்சூறுரூவா ஒரு கிலோ. இது வந்து எவ்வளோ இப்படியே?
இது நானூறுரூவா.
நானூறுரூவா. இது முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இது முந்நூற்றி ஐம்பது ரூபா.
என்ன இது வந்து என்ன பாறையோ?
இது பாரு ரெண்டாயிரம் ரூபா. இது மூணு ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் இவ்வளோ ரெண்டாயிரமோ? இவ்வளோ ரெண்டாயிரம். என்ன இது?
இது மூணு ரெண்டாயிரம்.
மூன்று ரெண்டாயிரம். பாருங்க,
இது நடுவாத்திரல்.
இது வந்து நடுவாத்து நடுவாத்து இல்லையா? என்ன என்ன விலை ஐயா இந்த மீன் எல்லாம் வச்சிருக்கீங்க? என்ன என்ன விலை? திரளி திரளி என்ன அஞ்சூறுரூவா. என்ன இவ்வளாமோ? இந்த இது வந்து ஆயிரம் ரூபாய்.
அப்படியே ஒரு அங்கால பக்கத்துல ஒரு படியை நிக்கிறாங்க, கேட்டு வாங்க பாரு.
ஆனால் என்ன மீன் என்ன இது?
இது சூடானே.
சூடு. என்ன விலை ஒரு கிலோ? ஒரு கிலோ என்ன விலை?
இது ஒரு கிலோ நானூறுரூவா அண்ணா.
நானூறுரூவா. இதில் இருக்கிற சூடு மாதிரி கனவாய்
கனவா கிலோ ஆயிரத்தி இருநூறு. இவ்வளவு இவ்வளவு வேண்டாம். ஒரு தலை நிறுத்தாதான் அந்த தலை நிறுத்திட்டேன்.
இவ்வளோ ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி இருநூறுவா.
இப்படி இருந்தால ஒன்றரை கிலோ இருக்கும். ஆயிரத்தி அஞ்சூறுவா ப்ரோ.
எவ்வளோ?
இல்லை அப்படி ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாள் அப்படி ஒன்றரை ஒன்றரை முக்கால் கிலோ இருக்கு. அப்படி இருந்தா சரி, எவ்வளோ இந்த இந்த
ஒரு கிலோ வந்து ரெண்டாயிரம். ஏ வேறு வேறு. ஆ இது வேறு இது வேறு விலையோ?
அல்ல இல்லை ஒரு இது பெரிய அளவா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கொம்பனி கனவா என்ன இது?
ரெண்டாயிரம் குமரி கனவா ரெண்டாயிரத்தி முந்நூறு என்ன?
ஆ ரெண்டாயிரத்தி முந்நூறுவா கொம்பனி கனவா. இங்கே நாங்கள் ரெண்டாயிரம் விற்கிறோம், குறைச்சா விற்கிறோம்.
ஆ
எங்களுக்கு அந்த சின்ன கலந்து வாரபடியா
அது அந்த அந்த கனவை
இது அது ஆயிரம், இது ஆயிரத்தி முந்நூறு, இது ஆயிரத்தி அஞ்சூறுவா போடலாம். இது ஒரு கிலோ கூட கிடக்கு. அது ஆயிரம் அவ்வளோ நாளும். இந்த திரளி முந்நூறுரூவா, இந்த பாறைக்குட்டி நானூறுரூவா.
வளராலும் ஆயிரம் ஆயிரம். ஆ
அந்த ரெண்டு பாறையுமே ஆயிரம் ரூபா. நம்ம கண்ணாடி பாறை.
இந்த இதோ இதோ
ஆ இது கண்ணாடி பாறை ஆயிரம் ஆயிரம் ரூபா.
ரெண்டு பேரையும் ஆயிரம்.
அந்த மஞ்சள் பாறை இருக்குது அப்படி ரெண்டாயிரம், அப்படி மூணு பாறை மூணு பாறை ரெண்டாயிரம்.
மூன்று பேரையும் ரெண்டாயிரம். மூன்று பேரையும் ரெண்டாயிரம்.
அந்த ஒரு கங்கணி பாறை இருக்குது, அது ஆயிரத்தி முந்நூறுவா போடலாமா கிலோ?
அது ஆயிரத்தி முந்நூறுரூவா மூன்று பேர்.
பரவாயில்ல, ஆயிரம். ரெண்டே மட்டும் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரம்.
இது வந்து ரெண்டு மூன்று பேருக்கு ஆயிரம் ரூபா விலை. பாருங்க, பெரிய பேரை. இது இதுவும் ஒரு பேரை தான். இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா சொன்னது.
இருபத்தி ஆயிரம் ரூபாயில பார்க்க நிற்கிறேன்.
கனவை வாங்கி வந்துருக்குன்னு இரவு நேரத்தில் வந்து பின்னேரத்து வேலையால் போய்க்கலாம். வந்து தேவையான மீன், இறால், கனவா எல்லாம் வாங்கிட்டு போகலாம்.
கிலோன்னா எழுநூறுவாண்ணா. சும்மா அது நானூறுரூவா விற்கிது பங்கு.
முரல் வந்து கிலோ எழுநூறுவா. இங்கே பாருங்க.
பங்கு அஞ்சூறுவா விற்கிறோம், நானூறுரூவா விற்கிறோம். விலை மாதிரி ஒரு சைஸுக்கு தண்ணி.
ஓ சரி, நல்ல முறை.
இது இப்போ பின்னேரம் வந்த முறை
பின்னேரம் வந்த முரல் வந்து ஒரு கிலோ எழுநூறுவா.
வாங்க முறை மல்லி வைக்க அஞ்சூறு அஞ்சூறு ரூபா முறை இப்போ வந்த வா. இந்த கலாமல்லி அப்படி நின்றாங்க
இதில் வந்து கலந்து இருக்கு பாருங்க, சின்ன சின்ன மீன் எல்லாம் கலந்து இருக்கு இதில். இங்கே மீன் பாருங்க, யாரால் மீன் வந்து வெட்டி கொண்டு, இந்த முரல் மீன் வந்து வெட்டி கொண்டு பாருங்க. நீங்கள் இரவு நேரத்தில் வந்தால் கூட பெரிய மீனோ சின்ன மீனோ வந்து வெட்டி கொண்டு போகலாம். இங்கே பாருங்க.
உங்களுக்கு நான் அண்டை வந்து பண்ணி கொண்டு வந்து நான் உருவாக்கி போடுவேன்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஊரா ஊரா மீன். இது என்ன விலை இந்த மீன்? ஒரு மீன் என்ன விலை?
அப்படி நாளை மறக்க
வீடியோ மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி அஞ்சூறு நாலு மூன்று கிலோ கூடும் மொழியோ குறையா ஒரு கிலோ பார்த்தாலும் நாலு கிலோ
மூ மூன்று கிலோவுக்கு கூட வரும். குடல் வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுவா. என்ன மூவாயிரத்தி அஞ்சூறுவா, சாரி, மூ மூன்று கிலோவுக்கு மேலே வரும்.
மூவாயிரத்தி அஞ்சூறு.
மூன்று நாலு கிலோவுக்கு வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. பெரிய முரல் இங்கே வேறுங்க. இங்கே ஆ ஒரு ஒரே மிக்கவே வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஒரு மிக்க ஒரு மிக்க
இங்கே இது திரளி திரளி இருக்கு.
ஆக்கா அதிரடி மாதிரி வாக்கா அதிரடி
நண்டு நண்டு என்ன விலை ஒரு கிலோ?
நண்டு இது கிலோ ஆயிரத்தி அஞ்சூறுவா விற்றது. இப்படியே எடுக்கிறேன்னா பின்ன டைம் தானே இது இப்படியே ஆயிரம் ரூபா போட்டு விடலாம்.
ஓ ஓ ஆ இப்போ ஆயிரத்தி அஞ்சூறுவா ஒரு கிலோ. இப்போ எப்படியே இவ்வளோ நீங்கள் நண்டு மடுப்பீங்களா இருந்து ஆயிரம் ரூபா போடுன்னு சொல்கிறேன். இப்போ பின்னே டைம்ன்றபடியாக அப்படி போடுறேன்னு சொல்லி சொல்கிறேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா மீன் இருக்குது.
ஆயிரத்தி அஞ்சூறுவா
ஒரு முறை இந்த விலை கேட்குறேன். ஆயிரம் ரூபா அப்படி சொல்கிறேன். ஏராளமான திரளி மீன் இருக்கு பாருங்க.
அண்ணா அதிரடி என்ன கொண்டு போறீங்களா அண்ணா? ஆ
பார்த்தீங்கன்னா நண்டு, பெரிய விலை விலை மீன் எல்லாம் இருக்குது. இது என்ன மீன்? இது என்ன மீன்? அகழி. என்ன இது வந்து அகழி மீன். என்ன விலை? ஒரு ஒரு கிலோ என்ன விலை? ஒரு கிலோ என்ன விலை? எழுநூறு என்ன? உங்களை காட்டிலையா? எழுநூறு. இங்கே பெரிய விலை மீன். விலை மீன் என்ன விலை? ஒரு கிலோ என்ன விலை? ஒரு கிலோ ஆயிரத்தி ஐநூறு என்ன? ஒரு கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா விலை மீன். இங்கே பாருங்க, பெரிய விலை மீன். இது என்னன்னு சொல்கிறது பேர்? சூடே என்ன? சூ சூடே என்ன விலை? ஒரு கிலோ கிலோ முந்நூறுரூவா. கிலோ வந்து முந்நூறுரூவா சூடை. சரிங்க, நீங்கள்
மீன் ஒரு கனவு இல்லாமல் மலிவு சரியான மீன்.
மலிவா?
ஓ ஓ என்ன விலை கேளுங்க.
அப்போ பாப்போம்மா என்ன விலைன்னு பாப்போம்மா. அப்போ வந்து கனவா என்ன விலை? இந்த கனவா
கனவா இது வந்து ஆயிரம் விற்கிறோம் கிலோ. ஒரு கிலோ ஆயிரம் விற்கிறோம்.
ஒரு கிலோ ஆயிரம் ஆயிரம் ரூபாய்
கிலோ ஆயிரம் விற்கிறோம். கிலோ கன நிறைய கிலோண்டா குறைச்சி தரலாம். இப்போ ஓ மூணு நாலு கிலோண்டா குறைச்சி தரலாம்.
குறைச்சி தரலாம்.
தொள்ளாயிரம் ஒன்னூறு போடலாம்.
வேறு இப்போ சாவக்கடை துறைமுகத்தில் இப்போ பின்னே தான் நிற்பீங்க.
ஓ ம் மலிவு.
இப்போ உங்கள்கிட்ட வந்தால் மலிவா போட்டு தருவீங்க. சரி, எந்த எந்த என்ன டைமுக்கு வர போகணும்?
இப்போ இங்கே நாங்கள் நாலு மணிக்கு வரோம். நாலு மணிலேருந்து எட்டு மணி வரை நடக்கும்.
எட்டு மணி நிற்பீங்க. இறால் என்ன விலை?
ஆயிரத்தி முந்நூறுவா கிலோ இருநூறுவா போடலாம்.
ஆயிரத்தி முந்நூறுவாய் ஒரு கிலோ. அப்போ நண்டு
நண்டு வந்து உங்களுக்கு கிலோ எழுநூறுவா போட்டு தரலாம்.
ஆ கிலோ வந்து எழுநூறுவா என்ன? கிலோ வந்து நண்டு வந்து எழுநூறுவா. அது நல்ல நண்டு. இங்கே கம்பெனி நண்டு இங்கே எழுநூறுவா. இந்நேரம் ரெண்டு மணிக்காக வந்து உங்களுக்கு மலிவாக தரீங்க.
சும்மா இல்லை. ஆயிரத்தி ஐநூறுவா கிலோ. வேறு எதுவும் கொண்டு போகிறீங்களா? மீன் இருக்குது, நல்ல உடன் ஊறா இருக்குது.
ஆ இது என்ன மீன்? இது என்ன என்ன மீன் இது?
இது ஐஸ் இல்லை, இப்போ ஆமாம் அந்த மீன் இருக்குது. இங்கே வந்து ஐஸ் இருபத்தி நாலு மணி தேவை மீன் வந்து இது ஊறா வரியன் ஊறா.
இது வந்து ஒரு ஓ என்ன விலை இது? ஒரு கிலோ ஒரு கிலோ அஞ்சூறுரூவா என்ன?
இது ஒரு கிலோ அஞ்சூறுவா கிலோ.
இது இது என்ன மீன்? புதுசாக கடை கலராக கருங்கல்லி பாரு.
இது இது பாறை கரங்கண்டி பாறை.
இது என்ன விலை? ஒரு கிலோ அறுநூறுவா என்ன?
இது கிலோ அறநூறுவா கிலோ.
இது வந்து முரல்.
இது முரல்.
முரல் என்ன விலை?
முரல் மூன்று ஆயிரம். மூன்று
முரல் வந்து மூன்று ஆயிரம்.
என்ன?
அடேங்கப்பா, என்ன மலி!
என்ன மலிவு என்ன?
ஓ ஓ மூன்று ஆயிரம்.
மூன்று மூன்று ஆயிரம். இந்த மூன்று ஆயிரம் முரல். இந்த முரல் இந்த நீளத்தை பாருங்க, என்ன நீளமாக கிடக்கு.
ஆயிரத்தி அஞ்சூறுவா.
மூன்று ஆயிரம் மலிவு. பின்னேரத்தில் வந்தீங்கன்னா மலிவா வாங்கலாம்.
மூணு மூன்று கிலோ கிட்ட வரும். மூணு கிலோ கிட்ட வரும். எத்தனை கிலோ வரும்?
இது என்ன மீன்? இது
நானூறுவா கொடுத்தாங்க. இது விழா மீன். இது கிலோ இருநூறுவா கிலோ.
கிலோ இருநூறு. என்ன என்ன மீன் இது?
இது விழா மீன் செவ்வுல.
செவலை என்ன? வேற இது இந்த மீன் ஆ கிணறு வந்து மூன்று மூன்று ஓ மூன்று நூறு.
இது கலரு மூணு நூறுரூவா. நூறுரூவா நூறுரூவா.
எத்தனை கிலோ இருக்கும்?
இது இப்போ மூணு கிலோ கிட்ட வரும்.
மூன்று கிலோவுக்கு இருக்கு. என்ன
பெரிய சைஸ் காட்டு.
வேண்டும் வேண்டும் காசு கொடு. காசு மஞ்சள் மஞ்சள் நூறுரூவா பெரிய ஆகுன்னு மச்சமே சாப்பிட மாட்டேன்.
நூறா அதான் நல்ல மலிவா கிடக்கு.
வேற ஒரு மாதிரி சாப்பிடுவேன்.
ஆக்கள் தேடி வந்தால் மலிவா கொடுக்கணுமா?
நண்டுடா பெருநாண்டு. இதுடா பெருநாண்டு.
இதே இது என்ன? இது என்ன நண்டு?
பெருநாண்டு.
பெருநண்டு. என்ன விலை இது? ஒரு கிலோ
இது இது கிலோ ஆயிரம் ரூபாய் விற்கிறோம்.
கிலோ ஆயிரம் ரூபாய். என்ன பெருநண்டு?
ஒரு கிலோ ஆயிரம் போடலாம்.
ஒரு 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 கிலோ ஆயிரம்.
ஒரு கிலோ ஆயிரம்.
ஆ
இந்த ரெண்டு விடப்பா, இந்த பெரு
இது இது கிலோ முந்நூறுரூவா. இந்த நண்டு இந்த பெருநண்டு கிலோ முந்நூறுரூவா.
இந்த ரெண்டு வந்து கிலோ முந்நூறு என்ன?
கிலோ முந்நூறுரூவா.
இந்த ரெண்டு வந்து ஒரு ஒரு கிலோ முந்நூறு.
அப்புறம் கலர் இருக்கு, அப்புறம் இருக்கு, தாழ்த்தனம் இருக்கு, அங்கே இருக்கு.
இந்த நண்டு பெருசாக பாரு இங்கே. இந்த பெரு நண்டு பெருசாக பாரு இங்கே வேறு.
இது கிலோ ஆயிரம்.
உயிரோட உயிரோடான் இருக்கேன் என்ன?
கிலோ ஆயிரம். ஆ ஓ உயிரோட அண்ணன்.
உயிரோடான் இருக்கேன். இந்த ஒரு என்ன விலை வரும் ஒரு நண்டு?
இது கிலோ ஆயிரம். ஒரு கிலோ இருக்கு, ஆயிரம் ரூபாய் தரலாம்.
ஒரு ஒரு கிலோ ஆயிரம். இங்கே
அது கிலோ முந்நூறு அந்த நண்டு.
அது முந்நூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. சரி, அது மூணு ஆயிரத்தி.
என்ன வேண்டாம் இன்றைக்கு மீன்கள் விலையில என்னமாய்?
இந்த புதன்கிழமை விடியலை கொஞ்சம் விலை, மற்ற விடியலை சனம் வந்து வேணின்னு போட்டு புதன்கிழமை கொஞ்சம் கறியல் விலை தானே வந்து வேணி ஒன்று வேண்டுறவங்க வேணி வந்து போட்டாங்களா பின்னேரத்தில் வர மாட்டாங்க புதன்கிழமை.
ஆ ஆ ஆ
அப்போ பின்னேரத்தில் மலிவாக இருக்குது. இப்போ கொஞ்சம் பின்னேரங்களில் கொஞ்சம் மலிவு தானே.
ஆ
என்னென்னா இப்போ விடிய எடுக்கிற பின்னேரம் மிச்சம் தானே பின்னேரம். அது அவ்வளோ.
சரி.